நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் பத்தாம் வகுப்பில் இடம்பெற்றுள்ள சுற்றுச்சூழல் மேலாண்மை என்ற பாடத்திலிருந்து பல்வேறு தகவல்களை பார்க்க உள்ளோம். அதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நண்பர்களே, உங்களது மேலாண்மை ஆதரவுடன் எங்களுடைய சேனல் தற்சமயம் அதிக வியூவர்ஸ்களை பெற்று வருகிறது. மேலும் உங்கள் நண்பர்களை எங்கள் சேனலில் இணையச் சொல்லுங்க. வாங்க, சுற்றுச்சூழல் மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்வோம். புதுப்பிக்க இயலாத வளங்களை மறுசுழற்சி செய்ய முடியாது. மனிதர்களின் தேவை மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக அதிகரித்துள்ளது. தாது வளங்கள் என்பவை புதுப்பிக்க இயலாத வளங்கள் ஆகும். காடுகள் புதுப்பிக்கத்தக்க இயற்கை வளங்களின் ஆதாரமாக விளங்குபவை. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் ஹெக்டேர் வனப்பரப்பு அழிக்கப்படுகின்றன. அகிம்சா வழியில் மரங்களையும் காடுகளையும் பாதுகாப்பதற்காக துவங்கப்பட்ட இயக்கம் சிப்கோ இயக்கமாகும். இந்த சிப்கோ இயக்கத்தை பற்றி இன்னும் பல்வேறு தகவல்கள் உள்ளன. இந்த சிப்கோ என்னும் வார்த்தைக்கு பொருள் தழுவுதல் என்பதாகும். இந்த மரங்களை வெட்ட விடாமல் கிராம மக்கள் அவற்றை வட்டமாக சூழ்ந்து கொண்டு கட்டி தழுவி நின்றதால் இப்பெயர் பெற்றது சிப்கோ இயக்கம். இது தற்சமயம் இருக்கக்கூடிய உத்தரகாண்ட் மாநிலம், ஏற்கனவே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள சாமோலி என்கிற ஊர்ல தான் இந்த இயக்கம் முதல் முதல் தோன்றியது. அங்க மரம் வெட்டுபவர்கள் மரத்தை வெட்ட விடாம அந்த மக்கள் அந்த மரங்களை கட்டி பிடித்து கொண்டு எங்களை வெட்டி விட்டு பிறகு இந்த மரங்களை வெட்டுங்கள் என்று துவங்கிய அந்த போராட்டம் தான் சிப்கோ இயக்கமாகும். இந்தியாவில் எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவு காடுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. காடுகள் பாதுகாப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. வன உயிர்களை அதிகமாக பயன்படுத்தியதால் வன உயிரினங்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி இரண்டு சத அளவு குறைந்துள்ளது.
வன உயிரி பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் மொத்தம் மூணு இருக்கு. இந்திய வன உயிரி நிறுவனம் I W B L, ரெண்டாவது சர்வதேச வன உயிரி நிதியம் டபிள்யூ டபிள்யூ எஃப், உலக பாதுகாப்பு ஒன்றியம் டபிள்யூ சி என் என மூணு வன உயிரி பாதுகாப்பு நிறுவனங்கள் முக்கியமாக உள்ளன. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா துவங்கப்பட்ட ஆண்டு, அதாவது இந்த ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா உள்ள மாநிலம் உத்தரகாண்ட். பழைய புத்தகங்கள்ல உத்தரப்பிரதேசம் என பிரிண்டாயிருக்கும். ஆனால் தற்சமயம் ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா உள்ள மாநிலம் உத்தரகாண்ட். இந்தியாவில் தற்போது பதினஞ்சு உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன. இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் யாருன்னா ராதிகா ராமசாமி. முதலைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு. கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அப்புறம் இந்திய காண்டாமிருகங்களை பாதுகாப்பதற்காக குறைந்தபட்சம் ஒரு மூவாயிரம் ஒற்றை கொம்பு காண்டாமிருகங்களையாவது காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக துவங்கப்பட்ட திட்டம் தான் இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது என்பதாகும். மேலடுக்கு மண் காற்று மற்றும் நீரோட்டத்தினால் அடுத்து செல்லப்படுவது மண்ணரிப்பு எனப்படும். தாஜ்மஹாலுக்கு அருகில் அமைந்துள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை மதுரா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை. இந்த மதுரா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையிலிருந்து வரக்கூடிய சல்ஃபர் மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள் தான் தாஜ்மஹால் மேலே உள்ள அந்த வெண்ணிற பளிங்கு கற்கள் மீது படிந்து அந்த கற்களை வந்து மஞ்சள் நிறமாக மாற்றுவதாக கூறப்படுகிறது. தாஜ்மஹாலின் வெண்ணிற பளிங்கு கற்களின் மேல் படிந்து அக்கற்களை மஞ்சள் நிறமாக மாற்றுவது எதுன்னா சல்ஃபர் மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள். ஒரு நூறு சூரிய வெப்ப சுடேற்றிகள் மூலம் ஒரு ஆண்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு யூனிட் மின்சாரத்தை சேமிக்க முடியும் என கண்டறியப்பட்டுள்ளது.
உயிரி வாயு எதிலிருந்து உற்பத்தி ஆகிறதுனா மாட்டு சாணத்திலிருந்து உற்பத்தி ஆகிறது. இதுதான் நம்ம வந்து கோபர் கேஸ்ன்னு சொல்கிறோம். உயிரி வாயுவில் எழுபத்தஞ்சு சதம் எந்த வாயு இருக்குன்னா மீத்தேன், சிஹெச் ஃபோர் என அழைக்கப்படுகின்ற மீத்தேன் வந்து எழுபத்தஞ்சு சதம் உயிர் வாயுவில் உள்ளது. நண்பர்களே, நாம் இன்று பகுதி ஒன்று பத்தாம் வகுப்பில் சுற்றுச்சூழல் மேலாண்மை என்ற பாடத்திலிருந்து பல்வேறு தகவல்களை பார்த்தோம். மீதி உள்ள தகவல்களுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். அதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.